என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்ற முன்னோர் வாக்கிற்கிணங்க நமது சிரசில், அதாவது நமது தலையிலுள்ள உடல் உள்ளுறுப்புகளான மூளை, சுரப்பிகள், கண், காது, மூக்கு, வாய் ஆகியவற்றை காக்கும் முத்திரைதான் மகாசிரசு முத்திரை. மேலும் கண், காது, மூக்கு, வாய், தோல் என்ற ஐம்புல உறுப்புகளால் உணரப்படும் ஐம்புல உணர்வுகளையும் நமது எண்ணம், சொல், செயல் இவற்றையும் முறைப்படுத்தி நல்வழிப்படுத்துகிறது. முதலில் முத்திரை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற வீடியோ பதிவையும், முத்திரைகள் செய்ய தக்க குருவின் ஆலோசனை இவ்வளவு முக்கியமா என்ற வீடியோ பதிவையும் காணவும். மகா சிரசு முத்திரை எப்படி செய்வது? ஆள்காட்டி விரல், நடுவிரல் நுனிகள் கட்டை விரலின் நுனியை தொட்டுக்கொண்டும், மோதிர விரலை மடித்து உள்ளங்கையின் நடுப்பகுதியை தொடுமாறு வைத்துக்கொண்டும், சுண்டு விரல் நேராக நீட்டப்பட்டு கொண்டும் இருக்க வேண்டும். இம்முத்திரையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? உச்சி முதல் கழுத்து வரை இரத்த ஓட்டம் சீராகிறது. மூளை மற்றும் முகத்திலுள்ள உறுப்புகள் நன்கு சக்தி பெற்று இயங்கும். முகம் பொலிவு பெறும். மனம் அமைதி பெறும். நேர்மறை எண்ணங்கள் வளரும். இம்முத்திரை தீர்க்கும் நோய்கள் என்னென்ன? பார்வை திறன் குறைபாடு, கண் வலி, கண் இமைகளில் ஏற்படும் கட்டி, வீக்கம் போன்ற கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தருகிறது. காது வலி, காது குறுகுறுப்பு, காதில் நீர் வடிதல், காதில் சீழ் வடிதல் போன்ற காது சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தருகிறது. சளி, சைனஸ், மூக்கில் நீர் வடிதல், மூக்கடைப்பு, ஒரு பக்க மூக்கில் மூச்சு விடுதல், வாசனை உணராமல் போதல், மூக்கில் சதை வளர்தல் போன்ற மூக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தருகிறது. நாவில் சுவை உணராமல் போதல், நா வறட்சி, அதிக உமிழ்நீர் சுரப்பு, உமிழ்நீர் சுரப்பி வீக்கம் போன்ற வாய் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தருகிறது. தாடைகளில் ஏற்படும் வீக்கம், வலி, கழலைகள் போன்ற தாடை சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தருகிறது. தொண்டை வலி, தொண்டை வீக்கம், தொண்டை கரகரப்பு, தொண்டை மற்றும் உள்நாக்கில் ஏற்படும் அலர்ஜி, அரிப்பு, தொண்டை சளி போன்ற தொண்டை சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தருகிறது. நீண்ட நேரம் குனிந்து கொண்டே வேலை செய்யும் போதும், குனிந்து கொண்டே படிக்கும் போதும், நீண்ட நேரம் வாகனம் ஓட்டும் போதும் ஏற்படும் கழுத்து வலி, கழுத்து இறுக்கம் குணமாகும். மேலும் கழுத்து எலும்பிலுள்ள சவ்வு பாதிக்கப்படுவதால் ஏற்படும் வலி சிலருக்கு தோள்பட்டை கை வரை பாயும். இத்தொந்தரவுகளுக்கும் நல்ல தீர்வு தருகிறது. தலைக்கு இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி தலைவலி, தலைபாரம், ஒற்றை தலைவலி, நெற்றி பொட்டில் ஏற்படும் வலி இவற்றையும் சீர் செய்கிறது.
படிப்பில் மந்தமுள்ள மாணவர்கள் இம்முத்திரையை செய்தால் படிப்பில் நல்ல கவனம் செலுத்த முடியும். மன அழுத்தம், மனச்சோர்வு, மனப்பதற்றம் நீங்கும். இம்முத்திரையை தொடர்ந்து செய்து வந்தால் இதன் பலன்களை நன்கு உணர முடியும். தக்க குருவிடம் முறையான ஆலோசனைகள் பெற்று முத்திரைகள் பழகுவதே சாலச் சிறந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கை விரல்களில் ஆரோக்கியத்தை கண்டறிந்த நம் முன்னோர்களை போற்றி நம் பாரம்பரியத்தை பின்பற்றி சுகம் பெறுவோம். இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். செழிக்கட்டும் நம் பாரம்பரியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.